அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 15ஆம் தேதி வளர்பிறை சதுர்த்தி திதி காலை 9:15 வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி. மகம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. மந்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த மொபைல் ஃபோன் இன்னைக்கு நீங்க புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் எல்லாமே இருக்குது. வீட்டிலையும் சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எடுத்தறிந்து பேசுவதை விட எடுத்துக்காட்டு காட்டி பேசுவதுதான் இயல்பாகவே உங்களுக்கு பிடிக்குங்க. பிறர் மனதை புண்படுத்தாமல் எப்போதும் கனிவாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களோட உட்கார்ந்து கொஞ்சம் பேசுங்க. அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன, அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வருங்க. உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. சூரியன் பலமா இருக்கிறதுனால பெரியவங்களுடைய நட்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்துல கூட நீங்க சொல்லிக்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. ஏழரைச்சனி இருக்கிறதுனால ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாதுங்க. இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, நாம சேர்த்து வைக்கிற சொத்து, வாங்கி போடுற வீடு, மனை அதெல்லாம் நம்ம கூட வராதுங்க.
ஆரோக்கியம், நாம கத்துக்கிட்ட சில வித்தைகள் இதெல்லாம் தாங்க நம்ம கூடவே வர்றது. அது கூடவே கொஞ்சம் தர்மமும் செய்தோம்னா நாம இன்னும் நல்லா இருப்போம்னு நினைச்சுக்கிட்டு எங்கும் எப்பொழுதும் ஏழை எளியவர்களுக்கு எப்போதும் எடுத்து கொடுக்கக்கூடிய சிந்தனை உள்ளவர்களாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த தொகையும் கையில உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அதிக அளவு லாபம் கிடைக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் வலுத்து உட்கார்ந்திருக்கார். புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா கூட பேசி முடிவெடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் வெற்றி உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சின்ன வயசுலேருந்தே உங்களை சிலர்லாம் மட்டம் தட்டி தாங்க வச்சிட்டு இருந்தாங்க. வளர வளரதாங்க நீங்க உங்க திறமைகளை எல்லாம் வளர்த்து கொண்டீங்க. எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய திறமையாலும் புத்திசாலித்தனத்தாலும் மற்றவருடைய காயங்களை ஆற்றுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். தைரியஸ்தானத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். கைமாத்தா வாங்கின பணத்தையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. செல்வாக்கு உண்டுங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறாரு. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. வியாபாரத்துல கூட பங்குதாரர்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. வேலையாட்கள் முழு ஒத்துழைப்பு தருவாங்க. அதே மாதிரி வீடு மனை வாங்குறது விற்கிறது அதெல்லாம் சாதகமாக முடியும். ஏன்னா செவ்வாய் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால ரொம்ப வருஷமா இருந்த சொத்து பிரச்சனைகள் அதெல்லாம் கூட சுமூகமாக முடியறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, சாப்பிட்ற சாப்பாடு எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது நமக்குன்னு தெரியறது, யாருக்கும் தெரிய போறதில்ல. ஆனால் வெளியில போகும்பொழுது நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், அழகான ஆடைகளை உடுத்திட்டு போகணும். யாரும் நம்மளை தரக்குறைவாக நினைச்சிடக்கூடாது. பார்த்தாலே ஒரு கௌரவத்தை நாம் ஏற்படுத்தணும்னு எங்கும் எப்பொழுதும் ஆடை அணிகலன்களை அணிவதிலே ஆர்வம் காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. கடந்த 3-4 நாளாவே கொஞ்சம் அலைச்சல் தான், கோபப்பட்டீங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் இருந்தது. பிள்ளைங்க கூட நாம சொல்றதை கேட்டுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சில நேரங்கள்ல கோபப்பட்டீங்க. ஆனால் இன்றைய தினம் அப்படி கிடையாதுங்க. எல்லாமே அமோகமா இருக்குது. எதை தொட்டாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எங்க போனாலும் வெற்றி உங்களுக்கு தாங்க. குடும்பத்திலேயும் கலகலப்புகள் உண்டாகும். அதாவது சலசலப்பு நீங்கி கலகலப்பா சிரிச்சு சந்தோஷமா எல்லாரும் இருப்பீங்க. சகோதரங்களால் இருந்து வந்த சங்கடங்கள் அது கூட இன்னைக்கு சரியாகுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீரும். புதுசா ஏதாவது சரக்குகள் கொள்முதல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப நொந்து போயிட்டீங்க, சங்கடமா இருந்தது. ஆனா இன்னைக்கு ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க நினைச்சதெல்லாம் நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சுத்தி முத்தி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு உன்னிப்பாக நீங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒன்றும் தெரியாத மாதிரியே கொஞ்சம் அமைதியா இருப்பீங்க. ஆனா அதுக்கு பிறகுதான் நீங்க ஆடாக அடங்கி இருக்காமல் வேங்கையாக விஸ்வரூபம் எடுத்து எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்து கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராதாங்க இருக்குது. ஏன்னா உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைஞ்சிட்டாரு. மகம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் டென்ஷனும் இருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சாப்பாட்டு விஷயத்துல கூட இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன வாயு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரத்துல கடுமையான போட்டிகள் எல்லாமே இருக்கும். வேலையாட்களாலேயும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். அதனால வேலையாட்கள் முன்னால எல்லா வியாபார ரகசியங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, கலகலப்பாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் எல்லை மீறி போனாங்கன்னா காரசாரமாக நீங்க பேசுருவீங்க. எந்த நேரத்துல நீங்க எப்படி நடந்துப்பீங்கன்னு எப்போதும் புரியாத புதிராக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இருக்கும், திடீர் பயணங்கள் இருக்கும். நண்பர்கள் உறவினர்களுக்காகவும் இன்னைக்கு சில முக்கியமான வேலைகளை அவங்களுக்கு முடித்து கொடுப்பீங்க. எல்லா வகையிலுமே ஓரளவு உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புதிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாம உங்க பேரை சிலர் பயன்படுத்துவாங்க. அதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது செக் லீஃப் அது மாதிரி கொடுத்து மாட்டிக்க கூடாது. ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து எதுவும் போட்டு சிக்கக்கூடாது. அந்த வகையிலையும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் திருப்பங்கள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் உறவினர்கள் நண்பர்கள் புடைசூழ ஒற்றுமையாக ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். உறவினர்களும் வீடு தேடி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க பார்க்கலாங்க. நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏற்கனவே புது வேலைக்கு நீங்க விண்ணப்பித்திருந்தீங்க, அது சம்பந்தமா நல்ல பதிலும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு ஆதரவாக சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வியாபாரமும் இன்னைக்கு பரபரப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை இன்னைக்கு பூர்த்தி செய்து வாடிக்கையாளர்களிடமிருந்து வரவேற்பு நீங்க பெறுவீங்க. அதே போல ரொம்ப நாளா பேசாம இருந்த பழைய உறவினர்கள் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லோருடனும் நடுநிலையுடன் பழகக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் அடைந்த பக்குவத்தால் அடைந்த பகுத்தறிவால் அடைந்த சில அனுபவங்களை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. வண்டி வாகன செலவுகள், பராமரிப்பு செலவுகள் அது இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா அதே நேரத்துல புது வண்டி வாங்குறதுக்கான முயற்சி, பட்ஜெட்டு அதை பத்தியெல்லாம் இன்னைக்கு நீங்க யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்றைய தினத்துல நீங்க நிறைவேற்றுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்கி நிற்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் தன்னுடைய கோரிக்கை, கொள்கைகள், லட்சியங்கள் என்னவோ அதை இடைவிடாமல் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாவே உங்களுக்கு அலைச்சல் இருந்தது, ஏமாற்றங்கள் இருந்தது, குடும்பத்திலேயும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுலாம் இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு சரியாகுங்க. குடும்பத்துல எல்லா வகையிலுமே இன்னைக்கு கலகலப்பான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க, சீக்கிரமாவே நல்ல வரன் வந்து அமையுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க ஒரு முறை போய் வந்துட்டீங்கன்னா சீக்கிரம் நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கடந்த 2-3 நாளா சரியா சேல்ஸ் ஆகாம இருந்ததெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல விற்குங்க. அது மட்டும் இல்லாம புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. வேலையாட்களுக்கு முன்கூட்டியே அதிக முன்பணம் தர வேண்டாம். அந்த வகையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. மற்றபடி பிள்ளைகளால் இன்றைக்கு சந்தோஷம் உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, இயற்கைகளை கண்டு மனதை பறிகொடுப்பவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லாம அதாவது நகரத்துக்குள்ளார பெரிய வீடு இருந்தாலும் கூட ஒதுக்குப்புறமா கிராமத்து பக்கமா ஏதாவது ஒரு பண்ணை வீடு அமைச்சுக்கிட்டு அமைதியாக மரம் செடிகளோடு பேசி கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது. குறிப்பாக திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. வண்டி வாகனத்துல வேகம் வேண்டாங்க, மிதமான வேகத்துல பயணிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்திலையும் உப்பு காரத்தை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பண விஷயம் எதுவாக இருந்தாலும் நீங்க நேரடியா போய் வர்றது நல்லதுங்க. அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புறதோ அல்லது அடுத்தவங்களை அது சம்பந்தமா போய் பார்த்துட்டு வான்னு சொல்றதோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க கண்பட நீங்க போய் வர்றது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்குது, அவசரப்படாதீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்றைய தினம் நீங்க வெற்றி அடையறதுக்கும் சந்திராஷ்டம பாதிப்புகள்ல இருந்து விடுபடுறதுக்கும் உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் நெஞ்ச நிமிர்த்தி நேருக்கு நேராக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. முதுகுக்கு பின்னால பேசுறது, முணுமுணுக்கிறது அதெல்லாம் உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காதுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஓப்பனா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்போதும் தன்னுடைய மனதை திறந்த வெளியாக திறந்து வைத்திருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. ஏழரைச்சனி கடுமையா இருக்கிறதுனால எது வந்தாலும் நிக்க மாட்டேங்குது, பத்த மாட்டேங்குது, அடுத்தடுத்து செலவு வந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு 10 ரூபாய் கையில இருக்குன்னு நினைச்சு ஒரு 2 நாள் நிம்மதியா இருந்தா அதை விட 10 மடங்கு செலவு வந்து சேருதுன்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. நேரம் கிடைக்கும் பொழுது நீங்க திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை போய் வணங்கிட்டு வர்றது நல்லதுங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போறது நல்லதுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொடங்கினாலும் அதுல அதீதமான ஆர்வம் காட்டுவீங்க. நீங்க தொடங்கும் போது கொஞ்சம் தாமதமாக தொடங்குவீங்க. ஆனா போக போக வேகமாக இருந்து விரைவாக அந்த வேலையை முடித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. பழைய கடன் பிரச்சனை ஒரு பக்கம் உங்களை சின்னதாக கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இன்னைக்கு ஒரு வகையில வருங்க. சிலருடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில இருந்த செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி சகோதரங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களிடம் மனம் திறந்து சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. அவங்களோட சேர்ந்து வியாபாரம் தொடங்குறதோ அல்லது சொத்து பத்து வாங்குறதோ அதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. கடையை கொஞ்சம் பெருசுபடுத்துறது விரிவுபடுத்துறது அதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் இன்பகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.